Welcome to Jeni Crime Cuts. October இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கேரளா கண்ணூர் பக்கத்துல உள்ள சின்ன கிராமத்துல வாழ்ந்துட்டு வர்ற இருபத்தி மூணு வயசான விஷ்ணு பிரியா அதே பகுதியில இருக்கிற மெடிக்கல் பார்மசில ஒர்க் பண்றாங்க. வழக்கம் போல எப்பவும் காலையில வேலைக்கு போற விஷ்ணு பிரியா அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதியும் வேலைக்கு கிளம்புறாங்க. இப்போ வேலைக்கு போன விஷ்ணு பிரியாவுக்கு அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் கால் பண்றாங்க. கால் அட்டன் பண்ணி பேசின பிரியா அன்னைக்கு வேலைக்கு போகாம ரிட்டர்ன் வீட்டுக்கு வராங்க. காரணம், அந்த பொண்ணோட க்ளோஸ் ரிலேட்டிவ் திடீர்னு இறந்து போயிட்டதா தகவல் வருது. இறந்து போன அந்த நபரோட வீடு இந்த பொண்ணோட வீட்டுல இருந்து ரொம்பவே பக்கமா இருக்கிறனால விஷ்ணு பிரியா ஸ்ட்ரெயிட்டா இறந்த நபரோட வீட்டுக்கு போயிருக்காங்க. இப்போ கொஞ்ச நேரம் அந்த வீட்டுல இருந்த பிரியா தன்னோட அம்மா கிட்ட, சரிம்மா நான் வீட்டுக்கு போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு திரும்பவும் இங்கேயே வந்துருவேன்னு சொல்றாங்க. இதுக்கு அந்த பொண்ணோட அம்மா ஓகே சொன்னதும் அந்த துக்க வீட்டுல இருந்து கிளம்புன பிரியா தன்னோட வீட்டுக்கு போறாங்க. இப்படியே சில மணி நேரங்கள் கடந்து போகுது. ஆனா திரும்ப இறுதி சடங்குக்கு வந்துருவேன்னு சொல்லிட்டு போன பிரியா இன்னும் வர அந்த துக்க வீட்டுக்கு வரவே இல்லை. இதனால பிரியாவோட அம்மா தன்னோட பொண்ணு ஏன் இன்னும் துக்க வீட்டுக்கு வரல, ஒருவேளை வீட்லயே இருந்துட்டாளான்னு நினைச்சு தன்னோட மகளை பாக்குறதுக்காக காலையில பதினொன்றரை மணிக்கு அங்கிருந்து கிளம்புறாங்க. இப்போ வீட்டுக்கு வந்த பிரியாவோட அம்மா தன்னோட மகள் இருந்த கோலத்தை பார்த்து அழுது புலம்புறாங்க. ஏன்னா பிரியா அந்த வீட்டு பெட்ல கழுத்து கொடூரமா அறுக்கப்பட்ட நிலையில ரத்த வெள்ளத்துல இருந்து கிடக்காங்க. அந்த வீட்டு தர ஃபுல்லா ரத்த ஆறா ஓட ஆரம்பிக்குது. கிட்டத்தட்ட பிரியாவோட கழுத்து எழுபத்தஞ்சு சதவீதம் அறுக்கப்பட்ட நிலையில இருந்ததா சொல்லப்படுது. அந்த அளவுக்கு கில்லர் தன்னோட வெறிய பிரியா மேல காமிச்சிருக்கான். கூடவே அந்த பொண்ணோட கை, கால், முகம், வயிறு அப்படின்னு பதினெட்டு இடத்துல கத்தியால ஏற்பட்ட பலமான வெட்டு காயம் இருந்திருக்கு. இந்த கொடூர காட்சி அங்க இருந்த எல்லாரோட தலையையும் சுத்த வச்சிருக்கு. இப்போ பக்கத்துல வசிக்கிற நெய்பர்ஸ் மூலமா நடந்த பயங்கரத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் கிரைம் சீனுக்கு வந்த அதே நேரத்திலேயே ஃபாரன்சிக் டீமும் வந்திருக்காங்க. இந்த டைம்ல போலீஸ்க்கு அங்க இருந்த நெய்பர்ஸ் சில பேர் ஒரு விஷயத்த சொல்றாங்க. அது என்னன்னா, இன்னைக்கு காலையில இருந்து இந்த கிராமத்துக்கே சம்மந்தம் இல்லாத ஒரு புது நபர் ரெட் கலர் கேப் போட்டுட்டு இந்த பகுதியையே சுத்திட்டு இருந்தான்னு சொன்ன மறு செகண்டே போலீஸ் அந்த நபரை அடையாளம் காட்ட முடியுமான்னு கேக்குறாங்க. ஆனா அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அந்த நபர் தன்னோட முகத்துல மாஸ்க் போட்டு தன்னோட முகத்தையே மறைச்சிருக்கான். இதனால போலீஸ் அந்த பகுதியில இருக்கிற சிசிடிவி கேமராவை செக் பண்றாங்க. ஆனா எப்படி பார்த்தாலும் அந்த நபர் யாருன்னு போலீஸால அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. இதனால போலீஸ் அந்த வீட்டுக்குள்ளேயே ஏதாவது க்ளூ கிடைக்குமான்னு பார்க்கும்போது இந்த கேஸ நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு கொண்டு போக தேவையான மெயின் க்ளூ கிடைக்குது. பிரியாவோட இறந்த உடல் இருந்த அதே ரூம்ல அந்த பொண்ணோட மொபைல் இருக்கிறத போலீஸ் பாக்குறாங்க. இப்போ அந்த மொபைலை செக் பண்ணி பார்க்கும்போது வாட்ஸ்அப் வீடியோ கால்ல சம்பவம் நடந்த அன்னைக்கு, அதாவது துக்க வீட்டுல இருந்து பிரியா தன்னோட வீட்டுக்கு வந்த அந்த டைம்ல கடைசியா ஒரு நபர் கூட வீடியோ கால்ல பேசி இருந்ததை போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ பிரியா கூட வீடியோ கால்ல பேசின அந்த நபர்கிட்ட இன்வெஸ்டிகேட் பண்ணின போலீஸ்க்கு பல அதிர்ச்சியான விஷயங்கள் தெரிய வருது. பிரியா வீடியோ கால்ல பேசும்போது ஷியாம்சித் அப்படிங்கிற ஒரு நபர் பேரை ரொம்பவே பதற்றமா சொல்லிட்டு வீடியோ காலை கட் பண்றாங்க.
அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிற விஷயம் வீடியோ கால்ல பேசின அந்த நபருக்கு தெரியாதுன்னு போலீஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. இந்த டைம்ல போலீஸ் கண்டிப்பா பிரியாவுக்கு ஷியாம்சித்தை தெரிய அதிக வாய்ப்பு இருக்கு. சோ அந்த பொண்ணோட மொபைலை ஃபுல்லா அனலைஸ் பண்ணுனா ஷியாம்சித் பத்தின எல்லா உண்மையும் தெரிய வரும்னு நினைச்சு பிரியாவோட ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட் லிஸ்ட் எல்லாத்தையும் அலசி ஆராய ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது ஃபேஸ்புக்ல ஃப்ரெண்டா இருந்த ஷியாம்சித்தோட அக்கௌண்ட்டை கண்டுபிடிச்சு அந்த அக்கௌண்ட் மூலமா அவனோட மொபைல் நம்பரை கண்டுபிடிக்கிறாங்க. இப்படி கண்டுபிடிச்ச அந்த மொபைல் நம்பரை வச்சு அந்த செல்போன் கரண்டா எந்த டவர் லொகேஷன்ல இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் அந்த நபரை கஸ்டடியில எடுத்து இன்வெஸ்டிகேட் பண்றாங்க. இப்படி போலீஸோட இன்வெஸ்டிகேஷன்ல ஷியாம்சித் நான் தான் பிரியாவை கொலை பண்ணுனேன்னு ரொம்பவே துணிச்சலா சொல்லியிருக்கான். இப்போ ஷியாம்சித்தை பார்த்து ஆச்சரியப்பட்ட போலீஸ் அவன் சொன்ன பல அதிர்ச்சியான விஷயங்களை கேட்டு பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இந்த கேஸோட ஃபைனல்ல ஷியாம்சித் சொன்ன இன்னொரு விஷயம் போலீஸ் அதிகாரிகளையே அதிர வச்சிருக்கு. மெடிக்கல் பார்மசில ஒர்க் பண்ற பிரியா அஞ்சு வருஷமா மானந்தேரியை சேர்ந்த இருபத்தஞ்சு வயசான ஷியாம்ஷித்தை லவ் பண்ணிருக்காங்க. இப்போ லவ்வர்ஸ் ரெண்டு பேரும் சினிமா, பீச், பார்க்குன்னு பல இடங்கள்ல சுத்தி ஜாலியா என்ஜாய் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் பிரியா ஷியாம்ஷித் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில அடிக்கடி சண்டை வர ஆரம்பிக்குது. இப்போ பிரியா தன்னோட லவ்வர் கிட்ட இனிமே உன் கூட சேர்ந்து வாழ முடியாது, சோ இப்பவே நாம ரெண்டு பேரும் பிரிஞ்சிடலான்னு சொல்லி சில மாசமா ஷியாம்ஷித் கூட பேசுறத ஸ்டாப் பண்றாங்க. பிரியா மேல அதிக பாசம் வச்சிருந்த ஷியாம்ஷித் பிரியா இல்லாம தன்னால வாழ முடியாதுன்னு நினைச்சு பல தடவை பிரியா கிட்ட பேச ட்ரை பண்ணிருக்கான். ஆனா ஒவ்வொரு தடவையும் பிரியா ஷியாம்ஷித்தை அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதனால வாழ்க்கைய வெறுத்து போன அந்த நபர் என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருந்த இந்த டைம்ல பிரியா வேறொரு நபரை காதலிக்கிற விஷயம் ஷியாம்ஷித்துக்கு தெரிய வருது. பிரியா தான் தன்னோட உலகம்னு வாழ்ந்துட்டு இருந்த ஷியாம்ஷித்துக்கு இந்த காதல் விஷயம் மிகப்பெரிய பேரதிர்ச்சியை ஏற்படுத்துது. இதனால கோபமான ஷியாம்ஷித் இரவு பகலா தூக்கம் இல்லாம புலம்ப ஆரம்பிக்கிறான். கிட்டத்தட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் கேட்டு பைத்தியக்காரை மாதிரி சுத்தி திரிஞ்ச அந்த நபர் ஃபைனலா ஒரு முடிவுக்கு வந்திருக்கான். தன்னை காதலிச்ச பிரியா வேறொரு நபரை காதலிக்கிறதை ஏத்துக்க முடியாத அவன் அந்த பொண்ணை கொலை பண்றதை தவிர வேற ஆப்ஷனே இல்லைன்னு யோசிச்சு கொலைக்கு தேவையான எல்லா எக்யூப்மெண்ட்ஸையும் சில நாட்களுக்கு முன்னாடியே வாங்க ஆரம்பிக்கிறான். எப்படியும் பிரியா உயிரோடு இருக்க கூடாதுன்னு நினைச்சு கொலைக்கு தேவையான ஸ்க்ரூ டிரைவர், கயிறு, ஷார்ப்பான கத்தி, சுத்தியல் உட்பட மரம் அறுக்க யூஸ் பண்ற மெஷின் இது எல்லாத்தையும் வாங்கியிருக்கான். அந்த மெஷினை எப்படி ஆப்ரேட் பண்றது அப்படிங்கிற விஷயத்த யூடியூப்ல சர்ச் பண்ணி பார்த்திருக்கான். இதுக்கப்புறமா பிரியா எங்க போறாங்க, எப்ப வீட்டுக்கு வர்றாங்க அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த பொண்ணை பல நாளா நோட் பண்ணிருக்கான். அவன் நினைச்ச மாதிரியே சம்பவம் நடந்த அன்னைக்கு, அதாவது அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி வேலைக்கு போன பிரியா ரிட்டன் வீட்டுக்கு வர்றத கவனிச்சிருக்கான்.
கொஞ்ச நேரத்திலேயே துக்க வீட்டுல இருந்து தன்னோட வீட்டுக்குள்ள போன பிரியாவை ஃபாலோ பண்ண ஷியாம்சித் ஃபர்ஸ்டா அந்த வீட்டுல இருந்த கிச்சனுக்குள்ள போயிருக்கான். இப்போ அந்த வீட்டு கிச்சன்ல பிரியா இல்லாததை தெரிஞ்சுக்கிட்ட அவன் அந்த வீட்டுல இருந்த வேற ஒரு ரூம்க்கு போறான். இந்த டைம்ல அந்த ரூம்ல இருந்த பிரியா தன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட், அதாவது தன்னோட செகண்ட் லவ்வரான பொன்னானி பகுதியை சேர்ந்த விபன்ரா அப்படிங்கிற நபர் கூட ரொம்பவே சந்தோஷமா வீடியோ கால்ல பேசிட்டு இருந்திருக்காங்க. இப்போ பிரியா சிரிக்கிறத பார்த்த ஷியாம்சித் அந்த பொண்ணை கொலை வெறியில பார்க்க ஆரம்பிக்கிறான். இந்த டைம்ல தன்னோட எக்ஸ் லவ்வரை பார்த்து ஷாக் ஆன பிரியா ஷியாம்சித் அப்படிங்கிற பேரை மட்டும் சொல்லிட்டு வீடியோ காலை கட் பண்றாங்க. இதுக்கப்புறமா அந்த ரூம்குள்ள போன ஷியாம் பிரியாவை பலமா தாக்குறான். இந்த டைம்ல பிரியா தன்னோட எக்ஸ் லவ்வர் கிட்ட இருந்து தன்னோட உயிரை காப்பாத்த போராடுறாங்க. ஆனா தான் ஆல்ரெடி கொண்டு வந்த சுத்தியலை எடுத்த அந்த நபர் பிரியாவோட தலையிலேயே பலமா அடிக்கிறான். பலமா அடிச்சது மட்டும் இல்லாம இந்த டைம்லயே பிரியாவோட கழுத்தை ஆட்டு தலைய அறுக்கிற மாதிரி கொடூரமா அறுத்திருக்கான். கிட்டத்தட்ட அந்த பொண்ணோட கழுத்து எழுபத்தஞ்சு சதவீதம் துண்டிக்கப்பட்ட நிலையில இருந்திருக்கு. இப்போ பிரியா இறந்ததுக்கு அப்புறமும் வெறி பிடிச்ச மாதிரி இருந்த அந்த நபர் அந்த பொண்ணோட முகம், கை, கால் இப்படின்னு பல இடங்கள்ல கத்தியால பலமா அறுத்திருக்கான். இதுக்கப்புறமா பிரியாவை கொலை பண்ணின ஷியாம் அங்க இருந்து தப்பிச்சு தன்னோட டூ வீலர்ல போகும்போதே கொலைக்கு யூஸ் பண்ண எல்லா திங்ஸையும் ஒரு பேக்ல வச்சு அதே பகுதியில இருந்த குளத்துல வீசியிருக்கான். இப்போ ஷியாம் சித்தை அரெஸ்ட் பண்ணின போலீஸ் கிட்ட ரெண்டு அதிர்ச்சியான விஷயங்களை அவன் ரொம்பவே கூலா சொன்னதா சொல்லப்படுது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஃபைனலா போலீஸையே அதிர வச்ச அந்த விஷயங்கள் இதுதான். ஒன்னு, பிரியாவை கொலை பண்ணினதுக்கு அப்புறம் அந்த பொண்ணோட லவ்வரையும் கொலை பண்ணலான்னு நினைச்சேன். ஆனா அதுக்குள்ளேயே என்ன நீங்க அரெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னு சொல்லி போலீஸ்கே ஷாக் கொடுத்திருக்கான். ரெண்டாவது, எனக்கு இப்போ இருபத்தஞ்சு வயசு தான் ஆகுது. இந்த கொலைக்கு கிட்டத்தட்ட பதினாலு வருஷம் தான் சிறை தண்டனை கொடுப்பாங்க. சோ சிறை தண்டனை முடிஞ்சு வெளியில வரும்போது கரெக்டா எனக்கு முப்பத்தி ஒன்பது வயசு தான் ஆகும். அதனால எனக்கு இழக்கிறதுக்குன்னு எதுவுமே இல்லைன்னு சொல்லி போலீஸையே அதிர வச்சிருக்கான். இந்த கேஸோட விசாரணை இன்னும் வர கோர்ட்ல போயிட்டு தான் இருக்குது. ஒவ்வொரு பேரண்ட்ஸும் தன்னோட பசங்களை, அதாவது பெண் பிள்ளைங்களா இருந்தாலும் சரி ஆண் பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, இவங்களை நல்லபடியா படிக்க வச்சு ஃபியூச்சர்ல நல்ல நிலைமையில இருக்கிறத பார்த்து சந்தோஷப்படணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனா அப்படிப்பட்ட நல்ல உள்ளம் படைத்த பேரண்ட்ஸ்க்கு தெரியாம சில பேர் லவ் பண்ணிட்டு பிரேக்கப்னு சொல்லி பிரியிறாங்க. ஆனா இந்த பிரிவை தாங்க முடியாத சில பேர் கொலை பண்ற லெவலுக்கு போறாங்க. இந்த காதலால அதிகமா பாதிக்கப்படுறது இந்த பிள்ளைங்களை பெத்தெடுத்த இவங்களோட பேரண்ட்ஸ் மட்டும்தான். இந்த கேஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.